நீ இந்நாளே ஸ்ரீஹரியின் மார்பை அடைய வேண்டும், இனி தாமதம் செய்ய வேண்டாம் என்று அனைவரும் பிரார்த்தனை செய்ய பிருகு மகரிஷியும் மன்னிப்பு வேண்ட, தேவி உன் பிராணநாதருடைய மார்பிலே வாசம் செய்ய வேண்டும், இதுவே நல்ல லக்னம் என்று அனைவரும் மீண்டும் பிரார்த்திக்க, அப்போதே சகல ஆபரணங்களையும் தரித்த மகாலட்சுமியுடைய சரீரத்திலிருந்து மலர்களின் நறுமணம் 4 திசைகளிலும் பரவியது. திருப்பார்கடலிலிருந்து தோன்றியது போல பத்மத்திலிருந்து வெளியே வந்து பதியின் அருகில் வந்து நின்றார் தாயார். தனக்கு வாசமாக உள்ள ஸ்ரீஹரியின் மார்பை சந்தனத்தினை பூசினார். கையில் கங்கணங்கள் ஒலிக்க ஒரு பெரிய பூமாலையை ஸ்ரீஹரியினுடைய கழுத்திலே இட்டால் மகிழ்ச்சியோடு தன் இரு கைகளாலும் அவரை அணைத்து திருமால் தன் மார்பிலே நிறுத்தி கொண்டார். அப்போது பூமழை பொழிந்தது. மங்கள வாத்தியங்கள் முழங்கின. இந்திராதி தேவர்கள் ஸ்ரீஹரியை நமஸ்கரித்தார்கள். வேத பாராயணம் செய்தார்கள். அப்போது பிரம்மருத்ராதி தேவர்கள் மகாலட்சுமி தோன்றிய இந்த பத்மசரோவரத்தில் கார்த்திகை சுக்ல பஞ்சமி தினத்தன்று நீராடினால் அவர்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் மிக பெருகும், மேலும் முக்தி பெறுவார்கள் என்று உரைக்க கூவினார்கள். எல்லோரும் அந்த தீர்த்தத்தை நன்கு புகழ்ந்தார்கள். அதன் பிறகு எல்லோரும் அதிலே நீராடினார்கள். அந்த தீர்த்தத்துக்கு தென்கிழக்கிலே விஸ்வகர்மாவால் திவ்யமான ஆலயம் அமைக்கப்பட்டது. மகாலட்சுமியை பிரார்த்தித்து அவரை அழைத்து கொண்டு ஆலயத்திலே நிலைநிறுத்தினார்கள். சுகமுனிவர் பாஞ்சராத்திர ஆகம முறைப்படி பூஜைகளை செய்கிறார். சுகாசிரமத்தை அக்ரஹாரமாக மாற்றி முனிவருக்கு அளித்தார். அதன் பிறகு லக்ஷ்மியிடம் சுவாமி இவ்வாறு கூறுகிறார். லக்ஷ்மி, உன் பழைய உடலை பார்த்தேன். நீ வியூகலட்சுமியோடு சேர்ந்து வேங்கடாத்ரி மீது வந்து என்னோடு இருந்து விடலாம்னு சொல்றார். அப்ப அவரும் ஸ்ரீனிவாசரை வணங்கி, பிராணநாதா, நீர் எனக்காக அமைத்த திவ்ய ஸ்தலம் இது. இது மிகவும் புனிதமானது, சுகக்ஷேத்திரம். நான் இங்கேயே இருந்து விடுகிறேன். என் இதயத்தில் நீர் தங்கியிருந்து வியூகலட்சுமியை உங்கள் மார்பில் வைத்துக் கொள்ளுங்கள். என்னை இங்கேயே வைத்துவிட்டு அருள்வீராக. எனக்கு உங்கள் அருள் இருந்தால் போதும், நான் வரவில்லை என்று வருந்த வேண்டாம். வியூகலட்சுமி உருவத்தில் உங்கள் மார்பின் மீது வாசம் செய்வேன். தேவர் எந்த குறையும் இல்லாமல் ஆதரிப்பீராக. திருமலைக்கு வரும் பக்தர்களுக்கு வரங்களை அருள்வீராகன்னு தாயார் சொல்றா. அதற்கு வெங்கடேஸ்வர பெருமாளும் சம்மதம் தெரிவித்து லக்ஷ்மியின் ஓர் அம்சமான வீரலட்சுமியை விட்டு வியூகலட்சுமியோடு சேஷாத்ரி மலைக்கு வந்து சேர்ந்தார். பத்மாவதி, வியூகலட்சுமி இவர்களோடு சேர்ந்து சுகமாக காலத்தை கழித்தார். இங்கே சாயை, அதாவது நிழலாக, மற்றொரு அம்சமாக வீரலட்சுமியுடைய ஸ்வரூபத்தோடு சுகமகரிஷி பக்தியோடு மகோத்சவங்களை திருச்சானூரிலே நடத்தினார். தேவியும் எல்லோருக்கும் அனைத்து செல்வங்களையும் அளித்து பூஜைகளை ஏற்று கீழ் திருப்பதியாகிய அலர்மேல் மங்காபுரத்திலேயே தங்கிவிட்டார் தாயார்.